ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மகாநதி சீரியல் நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். விஜய் டிவி எக்ஸ்பிரஸ்ங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நான் ஃபுல் க்ரெடிட்ஸும் இந்த வீடியோ வந்து கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுடைய எடிட்டிங்லேருந்து தான் சுட்டது, அவங்களோட பர்மிஷனோட தான். ஓகே, இந்த இடத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க ஒரு வருஷத்துக்கான டோட்டல் டிஆர்பியும் போட்டிருக்காங்க. அதில் ஹையஸ்ட் ரேட்டிங் வந்து அஞ்சு புள்ளி ஏழு ஆறு. இது ஏழு மணி ஸ்லாட்டில் செஞ்ச ஒரு மிகப்பெரிய சம்பவம். அஞ்சு புள்ளி ஏழு ஆறு அப்படிங்கிறது பியூட்டிஃபுல்லான டிஆர்பி. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹையஸ்ட் டிஆர்பி ரேட்டிங். ஓகே, அது மட்டும் கிடையாது, இங்கே டிஆர்பி ரேட்டிங் வந்து ஏழு மணி ஸ்லாட்டில் ஹையஸ்ட் எடுத்திருக்காங்க இல்லையா, அஞ்சு புள்ளி ரெண்டு ஒம்பது தான் நாற்பதாவது வாரத்துலேயே கடைசியாக எடுத்தது.
ஏழு மணிக்கு சீரியல் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. நாற்பத்தி ஓராவது வாரம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பதுக்கு ஒளிபரப்பாகுது.
அதுக்கப்புறம் ஆறு முப்பது ஸ்லாட்டில் நாலு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு அப்படின்ட்டு நா நாற்பத்தி ஓராவது வாரத்தில் எடுத்திருக்காங்க.
அதாவது அஞ்சு புள்ளி ரெண்டு ஒம்போதுலேருந்து நாலு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு அப்படின்னு பயங்கரமாக ஒரு ஒன்றரை பாயிண்ட் வந்து குறைஞ்சிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பாயிண்ட் குறைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஏகேஎம்என்னுடைய மகா சங்கமம் இருக்கு இல்லையா, அங்கே தான் ஹையஸ்ட் ரேட்டிங் எடுத்திருந்தாங்க.
ஸோ இதுதான் விஜய் டிவி எக்ஸ்பிரஸ் அவங்களுடைய ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான விஷயம்.
அதுவும் கவனிக்கக்கூடியது.
அது மட்டும் இல்லை.
ஓவராலாக அப்படிங்கும்போது அந்த ஏழு மணிக்கு டைம் ஷிஃப்ட் ஆச்சுல வருஷத்தோட ஆரம்பத்துலாம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லாமே ஃபைவ் ப்ளஸ்லேயே தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு ஒன்பதாவது வாரத்துக்கு அப்புறம் ஃபோர் பாயிண்ட்லேயும் கொஞ்சம் ட்ராவல் ஆயிருக்காங்க. ரொம்ப லோலேயே எடுத்திருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிற லெவலுக்குலாம் லோலேயே எடுத்திருக்காங்க. அது ஏழு மணி ஸ்லாட்லேயும் அப் அண்ட் டவுன் இருக்குது. அப்போ ஆறு முப்பது ஸ்லாட்டில் பாருங்களேன், இப்போ இருக்கிற ட்ராக்லேயும் பாருங்கள் நாலு புள்ளி ஒன்று ஏழு அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. ஏழு மணி ஸ்லாட்லேயே ஃபோர் பாயிண்ட்டில் எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் அப்படின்ட்டு. அதனால் ஸ்லாட் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏழும் ஆறு முப்பதும் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு பாயிண்ட் டிஃபர் ஆகும் ஏழு மணியில் இருந்திருந்தா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ இருக்கிற ட்ராக்லேயுமே பரவாயில்லையே இந்த டிஆர்பி அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, யூடியூப்பில் ஹையஸ்ட்டாக ஃபோர் பாயிண்ட் டூ மில்லியன் இந்த பர்டிகுலர் வீடியோவும், அதே மாதிரி அதே மாதிரி ஒரு வீடியோ வந்து எழுபத்தி எட்டாயிரம் லைக்ஸ் வாங்கியிருக்காங்க. அதாவது நாற்பத்தி ரெண்டு லட்சம் வியூஸ் ஒரு வீடியோ வாங்கியிருக்காங்க. எழுபத்தி எட்டாயிரம் லைக்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக சீரியலில் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரியை ஏற்படுத்தியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில். ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பில் கடைசி ஃபியூ வீக்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுவும் இந்த டிசம்பர் மந்த்து வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருந்தது. இது மட்டும் இல்லை, இன்னும் பெரிய சம்பவங்கள் சாதனைகள் மகாநதி புரியும் அப்படிங்கிறதான். எக்கச்சக்கமான விருதுகள் போன முறை வாங்கியிருக்காங்க. பேர் அவார்டாகவும் வாங்கியிருக்காங்க, இண்டிவிஜுவலாகவும் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, டோட்டலாக சேனலோட ஒவ்வொரு ஷோலையுமே குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, ட்ரெண்டிங்கான கப்புள்ஸ் அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனை ஃபேன்ஸ் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ மீண்டும் விஜய் டிவி எக்ஸ்பிரஸ்க்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டுடியோ.